அம்மா, சாப்பாடு ஆயிடுச்சா?
இல்லப்பா, இன்னும் கொஞ்ச நேரம் முடிஞ்ச உடனே உன்னை கூப்பிடுறேன்.
சரி, என்ன பண்ண போற?
உருளைக்கிழங்கு கறியும் சப்பாத்தியும் பண்றேன்.
என்னம்மா எப்போ பார்த்தாலும் உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு, ஏதாச்சும் வேற பண்ணு. ஆ, இல்லைனா பன்னீர் பண்ணுறியா?
ஆஹாஹாஹா, பன்னீர் எவ்வளோ விலைன்னு தெரியுமா உனக்கு? இப்போ உருளைக்கிழங்கு தான் கம்மி விலையில இருக்கு, அதையே சாப்பிடு.
அம்மா, ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி தாம்மா.
அது இல்ல கண்ணா, பைசா சேர்த்து வைக்க பழகிக்கோ, அதுதான் நல்லது. லலிதாவோட பேச்ச கேட்டு ராம் அங்கிருந்து கோவத்தோட கிளம்புறான். இந்த கதை எப்படிப்பட்டதுன்னா, கஞ்சத்தனமும் சுயநலமும் நிறைஞ்சது. லலிதா அவங்க புருஷன் லட்சுராம் ரொம்ப சுயநலவாதிங்க. நிறைய பைசா சம்பாதிச்சதும் ரொம்ப கஞ்ச பிசினாரிங்க ஆயிட்டாங்க. இதனால அவங்க பையன் ராம் ரொம்ப கோவப்படுவான். ஆனா அவங்க அப்பா அம்மா கிட்ட இதெல்லாம் செல்லாது. அப்புறம் ஒரு நாள்,
அம்மா, நல்லா பசிக்குது, ஏதாச்சும் சாப்பிட கொடுமா.
காலையில வச்ச உருளைக்கிழங்கும் சப்பாத்தி இருக்கு, போய் சாப்பிடு.
என்ன மறுபடியும் பரோட்டாவா? அம்மா, இதை சாப்பிட்டே இருந்தா அப்புறம் நான் சாப்பிடவே முடியாது.
அப்போ ஒண்ணு பண்ணு, அதுல இருக்கிற பாதியை மட்டும் சாப்பிட்டு வை.
ஐயோ கடவுளே. சரி, நீங்க என்ன சாப்பிட்றீங்க?
அத பத்தி நீ எதுவும் கவலைப்படாத. சாயந்தரம் கல்யாணத்துக்கு போறோம்ல, அங்க நல்லா சாப்பிட்டுக்கிறேன்.
கல்யாணம் ராத்திரி தானே? அதுல என்ன இருக்கு? இப்போ வயிறை காலியா விட்டா ராத்திரி நாம வயிறு முட்டை நல்லா சாப்பிடலாம். அம்மாவும் அப்பாவும் சூப்பர். ஆமா மோனே, இது எல்லாமே எங்களுக்கு தெரியும். நாங்கள் ஒன்றும் உன்ன மாதிரி சண்டை போடுறதில்ல. எங்கள் வயசுல நீயும் கூட இப்படிதான் பண்ணணும், புரியுதா? ஆ சரி சரி அப்பா.
லட்சுராம் லலிதா அன்னைக்கு எதுவுமே சாப்பிடாம கல்யாணத்துக்கு போய் மூக்கு பிடிக்க சாப்பிட்டாங்க. இத பார்த்து அவன் ரொம்ப அசிங்கப்பட்டுட்டான். ஆனா அவனுக்கு தெரியும் அவங்க அப்பா அம்மாவை இவனால திருத்த முடியாதுன்னு. இப்படியே ராம் கொஞ்சம் பெருசாயிட்டான். பெருசானதுக்கு அப்புறம் ரேஷ்மிங்கிற ஒரு பொண்ண காதலிச்சான். இங்க பிரச்சனை என்னன்னா, ரேஷ்மி ஒரு ஏழை வீட்டு பொண்ணு.
லக்ஷ்மி, காஃபி குடிச்சிட்டு வரலாமா?
ஆ போலாம். நீ ரொம்ப நாள் ஆச்சு என்ன காஃபிக்கு கூட்டிட்டு போய்.
என்னம்மா, இப்போ நாம ஏபிசிடிலேருந்து காஃபி குடிக்கலாம்.
அட அப்படியா, சரி வாங்க. எனக்கும் ஏபிசிடில காஃபி எப்படி இருக்கும்னு பாக்கணும். ராம் ரேஷ்மிய கூட்டிட்டு ரொம்ப காஸ்ட்லியான ஹோட்டல் ஏபிசிடிக்கு போனான். ரெண்டு பேரும் கைய கோத்து பேசிட்டு இருந்தாங்க. அங்க ராம் அவங்க அப்பா அம்மா ஷாப்புக்கு வெளியில பைய மாட்டிக்கிட்டு நடந்து வர்றத பார்த்தான்.
அப்பா அம்மா இங்க என்ன பண்றாங்க? ஐயோ கடவுளே, அவங்க என்ன பார்த்தாங்கன்னா பிரச்சனை ஆயிருமே.
அவங்க அம்மா அப்பாவை பார்த்ததும் ராம் டேபிள் கடியில எதையோ தேடுற மாதிரி நடிச்சிட்டு இருந்தான். அப்போ ரேஷ்மி அவங்க அப்பா அம்மாவை கண்டுபிடிச்சிட்டா. ராம் பாரு, உங்க அம்மா அப்பா வந்திருக்காங்க.
லக்ஷ்மி, அவங்க என்ன பார்க்க கூடாதுன்னா இப்படி பண்றேன். இவ்வளோ பெரிய காஃபி ஷாப்ல என்ன பார்த்தாங்கன்னா அது சரியா இருக்காது.
ஏன் ஏன் அப்படி சொல்றீங்க? அவங்களையும் கூப்பிடுங்க, பாருங்க வெளியில எவ்வளவு வெயிலா இருக்குன்னு.
ஐயோ, அவங்க இங்க வந்தாங்கன்னா அப்புறம் அவ்வளோதான். நீ நீ சுமாரு.
லலிதா லட்சுராம் போனதுக்கு அப்புறம் ராம் டேபிள் கடியில இருந்து மேல வந்துட்டான். வந்ததும் ரேஷ்மிக்கு விஷயத்த சொன்னான். இத கேட்டு ரேஷ்மி டென்ஷன் ஆயிட்டா.
என்ன லக்ஷ்மி, என்ன யோசிக்கிற?
நான் என்ன நினைக்கிறேன்னா, ஆண்டி அங்கிள் இவ்ளோ கஞ்சத்தனமா இருக்காங்களே, அப்புறம் நம்ம கல்யாணத்துக்கு எப்படி ஒத்துப்பாங்க?
இதைத்தான் ராவும் பகலா யோசிக்கிறேன். நீ ஒன்றும் பயப்படாத, நான் உன்னதான் கல்யாணம் பண்ணிப்பேன்.
ராம் ரேஷ்மிய பத்தி அவங்க அப்பா அம்மா கிட்ட பேசினா. எப்ப அவங்க ரெண்டு பேருக்கும் ரேஷ்மி ஏழை வீட்டு பொண்ணுன்னு தெரிஞ்சதோ அவங்க கல்யாணத்துக்கு மறுத்துட்டாங்க. ஆனா ராம் ரொம்ப விடாப்பிடியா இருந்தான். ரேஷ்மிய ரொம்ப விரும்புறான். அதனால ரேஷ்மிய ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டான். கல்யாணத்துக்கு அப்புறம் ரேஷ்மிய கூட்டிட்டு ராம் வீட்டுக்கு வந்தான்.
அப்பா அம்மா மன்னிச்சிருங்க, ரஷ்மி இல்லாம என்னால இருக்கவே முடியாது.
எங்களை மன்னிச்சிருங்க அத்தை மாமா, ப்ளீஸ்.
அதுல ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. உன்னோட கல்யாணம் நடத்துறதுக்கு நிறைய செலவாகும் இல்லையா?
அவங்க மாமா பேச்சு கேட்டு ரேஷ்மி ரொம்ப ஷாக் ஆயிட்டா. அவங்க பேசுனத கேட்டதும் அவங்க மாமனாரு எவ்ளோ வடிகட்டின கஞ்சம்னு தெரிஞ்சுக்கிட்டா. ராமோட அம்மா அப்பா ரேஷ்மியா மருமகளா ஏத்துக்கிட்டாலும் வரதட்சணை வரலங்கிற ஏக்கம் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருந்தது. அதனால எப்ப பார்த்தாலும் ரேஷ்மிய ஏதாவது ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அப்ப ஒரு நாள், ரேஷ்மி இந்தா இன்னைக்கு சாப்பாட்டுக்கு புலாவ் பண்ணு. எப்பா இப்ப விலைவாசி எல்லாம் எவ்வளவு ஏறி போயிடுச்சு. உங்க வீட்ல புலாவ் எல்லாம் பண்ணுவாங்களா இல்லையானே தெரியாது. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன், நீ இந்த வீட்டுக்கு மருமகளா வந்ததுக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். லலிதாவோட பேச்ச கேட்டு ரேஷ்மிக்கும் ராம்க்கும் ரொம்ப கோவம் வந்துச்சு. ஆனா அவங்க ரெண்டு பேரும் மௌனமா இருந்துட்டாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க மாறுவாங்கன்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா லலிதா வேற எதையோ யோசிச்சுட்டு இருக்கா. மறுநாள், டேய் ராம், உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்டா.
என்னம்மா?
அங்க சிவப்பூர் டிராவல்ஸ் இருக்காங்கல்ல?
ஆமா.
அவங்க ஏதோ ஆஃபர் போட்டிருக்காங்களாம். தீர்த்த யாத்ராக்கு நேபாள் போறாங்களாம். காசும் கம்மியா தான் சொல்றாங்க. அதனால அப்பாவும் நானும் என்ன நினைச்சோம்னா சாமிய கும்பிட்டுட்டு வரலாம்னு நினைச்சோம்.
அது நல்லது தானே. கொஞ்ச நாட்களுக்கு காத்திரு. எனக்கு சம்பளம் வந்த பிறகு எல்லாத்தையும் நாம பார்த்துக்கலாம்.
அட, அதுக்குள்ள ஆஃபர் முடிஞ்சிரும்பா.
இப்போ என்கிட்ட அவ்வளோ காசு இல்லைம்மா.
அப்போ ஒரு வேலை செய், ரஷ்மியோட அம்மா அப்பா கிட்ட கொஞ்சம் கடனை கேளு. நான் சொல்றது சரிதானே? ராம் ரொம்ப சோகமா சரின்னு சொன்னான். ஆனா அவனுக்கு தெரியும் எதுக்காக இப்படி கேக்குறாங்கன்னு. அங்க ரேஷ்மியோட அப்பா எப்படியோ கஷ்டப்பட்டு பணத்தை சேர்த்து கொடுத்திருக்காரு. ஆனா இப்பதான் லலிதாவோட ஆட்டம் ஆரம்பிச்சிருக்கு. நேபாள்ல இருந்து திரும்பி வந்ததுக்கு அப்புறம் லலிதா ஏதாவது ஒரு காரணத்தை காட்டி ரேஷ்மியோட அப்பா கிட்ட இருந்து பணத்தை வாங்க சொல்லிட்டு இருக்கா. அட, அதுக்கு என்னம்மா இப்போ ரெண்டு வீடும் ஒண்ணுதானே? ஆமா அத்த, நீங்க சொல்றது உண்மைதான். இப்படியே கொஞ்ச நாள் கடந்தது. ஒரு நாள் ரேஷ்மி வீட்ல எல்லாருக்கும் பிரியாணி செஞ்சிருக்கா. வீட்ல எல்லாருக்கும் அந்த பிரியாணி பிடிச்சிருந்தது. அப்ப அவங்க மாமியார், அட மருமகளே, நீ ரொம்ப நல்லா பிரியாணி செய்யற, எங்க கத்துக்கிட்ட நீ? அம்மா கத்து கொடுத்தாங்க அத்த. ரொம்ப நல்ல விஷயம்மா. சரி, எப்படியோ உங்க அப்பா அம்மா அவங்க எங்கள சாப்பாட்டுக்கு கூட கூப்பிடல. ஒரு வேலை பண்ணு, இந்த சண்டே அவங்க வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு வரோன்னு அவங்க கிட்ட சொல்லு. உங்க அம்மாவோட சமையல் சாப்பிடணும் போல இருக்கு. உங்க அம்மா கிட்ட சொல்லு, நிறைய முந்திரி எல்லாம் போட்டு பிரியாணிய பண்ண சொல்லு. சரி அத்த.
லலிதாவோட பேச்ச கேட்டு ரேஷ்மி ரொம்ப டென்ஷன் ஆயிட்டா. ரேஷ்மிக்கு தெரியும் அவங்க அப்பா கிட்ட பணம் இல்லன்றது. இந்த மாதிரி நேரத்துல வீட்ல எல்லாரும் விருந்துக்கு போனா ரொம்ப கஷ்டம்னு அவ புரிஞ்சுக்கிட்டா. அந்த நேரத்துல அவ ஒரு ஐடியாவை போட்டா. அப்புறம் எல்லாரும் சண்டே ரேஷ்மி வீட்டுக்கு போறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. அங்க போனதும் ஒரு பெரிய பாத்திரத்துல சுவையான பிரியாணி ரெடியா இருந்தது. அதுல முந்திரியும் பாதாமும் இருந்தது. அத பார்த்ததும் மாமியாருக்கும் மாமனாருக்கும் சந்தோஷம் தாங்க முடியல. இந்தாங்க அத்த, எங்க அம்மா செஞ்ச சமையல சாப்பிட்டு பாருங்க. ஆ ஆ ஏன் சாப்பிட மாட்டேன்? சம்மந்தி இவ்ளோ ருசியான சாப்பாடு செஞ்சிருக்காங்கல்ல, வயிறு நிறைய சாப்பிடுறேன். மாமனாரும் மாமியாரும் நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. வயிறு நிறைய சாப்பிட்டாலும் இன்னும் நிறைய பிரியாணி மிச்சம் இருந்தது. ஒரு வேலை செய்யலாம் அத்த, மிச்சம் இருக்கிற பிரியாணிய நம்ம எடுத்துட்டு போலாமா? வீட்ல உட்காந்து பொறுமையா சாப்பிடலாம். ஆ நல்ல ஐடியா, எடுத்துட்டு வா. ராம் இத பார்த்து ரொம்ப டென்ஷனா இருக்கான். ஆனா ரேஷ்மி கொஞ்சம் கூட டென்ஷனே இல்லாம இருக்கா. மறுநாள் கிச்சன்ல இருந்து லலிதா சத்தமா, ரேஷ்மி, ஓ ரேஷ்மி, இங்க இருக்கிற பாஸ்மதி ரைஸ் எங்க? அப்புறம் பாதாம் முந்திரியும் காணுமே. ஆ ஆ அது வந்து நான் நேத்து அங்க எடுத்துட்டு வந்தேன் அத்த, அத வச்சுதான் நேத்து பிரியாணி செஞ்சேன். அது என்னன்னா அத்த, அப்பா அம்மா கிட்ட அவ்வளவு பைசா இல்ல, அதனாலதான் எல்லாத்தையும் இங்க இருந்து எடுத்துட்டு வந்தேன். என்ன இருந்தாலும் ரெண்டு வீடும் ஒண்ணுதானே அத்த. இத கேட்டதும் மூஞ்சில அடிச்ச மாதிரி ஆயிடுச்சு லலிதாக்கு. அப்புறம் என்ன சொல்றதுனே புரியல. அப்புறம் வாசல்லையே நின்ன ராம்க்கு அவன் வைஃப் பண்ண புத்திசாலித்தனத்துக்கு உள்ளுக்குள்ளேயே சிரிச்சுக்கிட்டான்.
மாதவ்பூர்ல சந்தீப்ன்ற ஒரு நபர் தன்னோட மனைவி அஞ்சுவோட சேர்ந்து ஒரு பெரிய வீட்ல வாழ்ந்துட்டு இருக்கான். அவங்களுக்குன்னு ஒரே ஒரு பையன்தான், பேரு மயாங்க். அவன் வெளிநாட்டுல வேலை செஞ்சுட்டு இருக்கான். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் மயாங்க் தன்னோட வீட்டுக்கு திரும்ப வரப்போறான். இதை கேட்டு சந்தீப்பும் அஞ்சுவும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அவன் எப்பெப்ப வருவான்ட்டு ஆவலா காத்துக்கிட்டு இருந்தாங்க. மூணு நாளுக்கு அப்புறம் மயாங்க் ஆனாங்கிற ஒரு சைனீஸ் பொண்ணை தான் கூட வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தான்.
மயங்க், வந்துட்டியாப்பா? உனக்காகத்தான் நாங்க காத்துக்கிட்டே இருந்தோம்.
இப்படி சொல்லிட்டு சந்தீப் மயாங்க கட்டி அணைச்சுக்கிட்டாரு. அப்புறம் மனைவி அஞ்சுவை கூப்பிட்டு இப்படி சொன்னாரு.
அஞ்சு, ஓ அஞ்சு, சீக்கிரமா வா, நம்ம பையன் வந்துட்டான்.
மயாங்க் வரப்போறான்ற சந்தோஷத்துல அஞ்சு கிச்சனுக்குள்ள விதவிதமான சாப்பாட்டு வகைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தா. சந்தீப் கூப்பிட்டதை கேட்டு அவ முந்தானையால கைய தொடச்சுக்கிட்டு வெளியில வந்து உடனே மயாங்க கட்டி அணைச்சுக்கிட்டா. எப்படி இருக்கடா கண்ணு, எத்தனை நாளுக்கு அப்புறம் உன்னை பாக்குறேன்.
நான் நல்லா இருக்கேம்மா.
மயாங்க், யாருப்பா இந்த பொண்ணு? வெளிநாட்டு பொண்ணு மாதிரி இருக்கா?
இது ஆனா, என் கூட என் ஆஃபீஸில் ஒர்க் பண்றா.
அப்புறம் மயாங்க் ஆனா கிட்ட இப்படி சொன்னான்.
இது எங்க அப்பா அம்மா.
மயாங்க் சொன்னதை கேட்டு ஆனா அஞ்சுவோட கால்களை கும்பிட்டு இப்படி சொன்னான். மன்னிச்சுக்கோங்க அத்தை. என்னடா சொல்றா இவ?
மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லக்கூடாது, ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லணும்.
ஓ, I'm sorry அத்தை. மயாங்க், இவ ஏண்டா என்ன அடிக்கடி அத்தை அத்தைன்னு கூப்பிடுறா?
மாம், ஆனா என்னோட ஒய்ஃபு. நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். என்னப்பா நீ சொல்ற?
எங்க கிட்ட சொல்லாமையே நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட.
சந்தீப் இப்படி சொன்னதும் ஆனா அவரோட கால்லையும் விழுந்தா. மண்ணாங்கட்டி மாமனாரே.
என்ன மண்ணாங்கட்டியா? என்ன சொல்லிக்கிட்டே இருக்க?
சாரி மாமா, இந்த வாட்டியும் ராங்கா சொல்லிட்டேன். சாரி, காலை கொடுங்க மாமா.
ஓஹோ மயங்க், எந்த மாதிரி பொண்ணை நீ கூட்டிக்கிட்டு வந்திருக்க? யானக் போதுமா? சாரி ஆனா போதுமா? உன் பேரு என்னவா இருந்தாலும் எப்பவுமே காலில் விழுந்து கும்பிட்டுக்கிட்டே இருப்பியா? சரி, நல்லா இருமா, நீ நல்லா வாழணும்.
மயாங்க், இங்க என்னடா நடக்குது சொல்லுடா.
மாம், இது எல்லாத்தையும் நான் உனக்கு சொல்றேன். எனக்கு ரொம்ப சோர்வா இருக்கு. எனக்கு நல்லா பசிக்குது.
இப்படி சொல்லிட்டு மயாங்க் தன்னோட ரூம்க்கு போயிட்டான். ஆனா ரொம்பவே சின்ன ட்ரெஸ்ஸ போட்டுட்டு இருந்தா. சந்தீப்பும் அஞ்சுவும் ஆனாவோட ட்ரெஸ்ஸையே பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அட கடவுளே, இந்த பொண்ணு அரைக்குறையா துணிய போட்டுட்டு இருக்கா. மயாங்கோட மூளை கெட்டு போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்படிப்பட்ட பொண்ணை கல்யாணம் பண்ணிருக்கான். இவ இப்படி ட்ரெஸ்ஸ போட்டிருக்கிறத நம்ம வீட்டை சுத்தி இருக்கிறவங்க பார்த்தா என்னெல்லாம் பேசுவாங்களோ தெரியல. ஆனா நீ இங்கே இரு, நான் இதோ வரேன். அஞ்சு ஒரு சேலையை எடுத்துட்டு வந்து ஆனாக்கு கொடுத்துக்கிட்டே இப்படி சொன்னா, இந்தா சேலை, நீ உடனே உன்னோட ரூமுக்கு போய் சேலையை மாத்திட்டு வா. அப்புறம் ஆனா மயங்கோட ரூமுக்கு போனா. அப்போதான் அஞ்சுவோட பக்கத்து வீட்டுக்காரங்க வந்தாங்க. அஞ்சு அக்கா, என்னது இது? எங்களை ஒரேடியா ஒதுக்கி வச்சுட்டீங்களே. வீட்டுக்கு ஒரு புது மருமக வந்திருக்கா, ஆனா நீங்க எங்களுக்கு சொல்லவே இல்ல. ம், ஆமா அஞ்சு அக்கா, ஏன் எங்க கிட்ட இப்படி செஞ்சீங்க? நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு நாங்க நினைக்கவே இல்ல. என்ன பண்றது, வெளிநாட்டு மருமக இல்ல, அவங்க எல்லாம் ஒரேடியா மாறி போயிடுவாங்க. என்னடி உளறீங்க நீங்க ரெண்டு பேரும்? இவ்ளோ நேரம் அந்த பொண்ணு எங்களை வெறுப்பேத்துனா, இப்போ நீங்க ரெண்டு பேரும் ஆரம்பிச்சிட்டீங்களா? அவ எங்க மருமகன்ட்டு எங்களுக்கு இப்பதான் தெரிய வந்திருக்கு. ஏற்கனவே வெறுத்து போயிருக்கேன், போங்க இங்க இருந்து. அட அஞ்சு அக்கா, ஏன் இப்படி சீன் போட்டுட்டு இருக்கீங்க? எங்களுக்கு மருமகளை காட்டுங்களேன். அவ வானத்துல இருந்து குதிச்ச தேவதையா என்ன? நாங்க பார்த்தாலே கண்ணு படுறதுக்கு. நீங்க போறீங்களா இல்லையா? ஆடாடா, ஏன் இவ்ளோ கோவம்? ம், நாங்க போறோம், வா போலாம். அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் போயிட்டாங்க. அஞ்சு ரொம்பவே வெறுத்து போயிருந்தா. அவ தலைய புடிச்சுக்கிட்டு சோஃபால உக்காந்துக்கிட்டா. ஆனா மயாங்க் கிட்ட இப்படி சொன்னா, மயாங்க், எனக்கு ரொம்பவே பசிக்குது, ஆனா எனக்கு இந்தியன் ஃபுட் வேண்டாம்.
அப்படியா? சரி, நீ கிச்சன்ல போய் உனக்கு பிடிச்சத சம.
மயாங்க் பேச்ச கேட்டு ஆனா கிச்சனுக்குள்ள போனா. என்ன செய்யறதுன்னு அவளுக்கு ஒண்ணுமே புரியல. அட, எனக்கு என்ன செய்யணும்ட்டு ஒண்ணுமே புரியலையே. ம், இது என்ன காய்கறின்னு கூட எனக்கு தெரியல. என்ன பண்றது என்ன பண்றது? எனக்கு ஏற்கனவே ரொம்ப பசிக்குது வேற. அப்போதான் ஆனா கிச்சன் செவுத்துல ரெண்டு பல்லிகளை பார்த்தா.
அடேங்கப்பா, எனக்கு சாப்பாடு கிடைச்சிச்சு, நான் இதையே சாப்பிட்றேன். ஆனா ஸ்டூல போட்டுக்கிட்டு அது மேல நின்னு அந்த ரெண்டு பல்லிகளையும் தன்னோட கையால எடுக்க பார்த்தா. அதே நேரத்துல கிச்சனுக்குள்ள அஞ்சு வந்தா. ஆனா இப்படி பல்லிகளை பிடிக்கிறத பார்த்ததுமே அஞ்சு சத்தமா கத்த ஆரம்பிச்சிட்டா. அட கடவுளே, ராமா கிருஷ்ணா, என்னடி பண்ற? அஞ்சுவோட கதறல கேட்டு மயாங்கும் சந்தீப்பும் கிச்சனுக்குள்ள வந்துட்டாங்க. ஆனாவும் தன்னோட கையில பல்லிகளை புடிச்சுக்கிட்டு நின்னுட்டு இருந்தா.
என்னாச்சுமா, எதுக்கு இவ்வளோ சத்தமா கத்துறீங்க? Everything is all right?
அட என்ன ஆச்சுப்பா, எதுக்கு இவ்வளவு சத்தமா கத்துன?
அட அந்த ஆனா என்ன புடிச்சிட்டு இருக்கான்னு பாருங்க. உடனே சந்தீப்பும் மயாங்கும் ஆனாவை பார்த்தாங்க. அவ தன்னோட கையில பல்லிங்களை புடிச்சுக்கிட்டு இருந்தா. அந்த பல்லிங்க துடிச்சுக்கிட்டு இருந்தது. இத பார்த்து அவங்க ரெண்டு பேரு கூட கத்திட்டாங்க.
ஐயோ கடவுளே, இந்த பல்லி அப்படின்னா ஆனா என்ன புடிச்சு வச்சிருக்கா?
அட, இத பார்த்து ஏன் நீங்க எல்லாம் பயப்படுறீங்க? இதால ரொம்ப டேஸ்டியான சட்னி தயார் செய்யலாம். நான் இதோட சட்னிய செஞ்சு உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு தரேன். எப்படி உங்க விரல்களை நக்கிக்கிட்டே இருப்பீங்கன்னு பாருங்க. நான் உடனே இதால சட்னி பண்றேன், சரியா? அஞ்சுவும் சந்தீப்பும் மயாங்கியே முறைச்சு பார்த்துட்டு இருந்தாங்க. அஞ்சு மயாங்க திட்டிக்கிட்டே இப்படி சொன்னா, இந்த கருமத்தை எங்க இருந்துடா கூட்டிட்டு வந்திருக்க? அப்புறம் நீ நீ எங்களை ரொம்பவே படுத்தி எடுக்கிறடி. இதெல்லாம் எங்க வீட்ல நடக்காது. உடனே இதை தூக்கி வீசிடு. நீங்க ஒரு வாட்டி சாப்பிட்டு தான் பாருங்களேன், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அத்தை. நான் உன் கால்ல வேணா விழறேன், நீ இத சீக்கிரம் தூக்கி போடு. எப்படிப்பட்ட விளங்காத நேரத்துல நீ எனக்கு பிறந்தையோ தெரியல மயாங்க். இப்படிப்பட்ட ஒரு நாள் வரும்ட்டு நாங்க நினைச்சு கூட பாக்கலடா.
நீங்க கவலைப்படாதீங்க, நான் அவளுக்கு எல்லாத்தையும் எடுத்து சொல்றேன். வாயனா, உன்னோட ரூமுக்கு வா.
ஆனாவ மயாங்க் தன்னோட ரூம்க்கு கூட்டிட்டு போயிட்டு எப்படி இருக்கணும், எப்படி சாப்பிடணும் எல்லாத்தையும் புரிய வச்சான். அங்க அஞ்சு சோஃபால உட்காந்துக்கிட்டு தன்னோட தலையெழுத்த திட்டிக்கிட்டு இருந்தா. எந்த ஜென்மத்துல என்ன பாவத்தை செஞ்சேனோ தெரியல, இப்படி அனுபவிக்கிறேன். அப்பதான் சந்தீப் சத்தமா சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
<laughs> என்னதான் இருந்தாலும் உனக்கு தொல்லை கொடுக்கறதுக்கு ஒரு மருமக வந்துட்டா. <laughs>
இருக்கிற கஷ்டம் பத்தாதுன்னு இப்போ நீங்களும் ஆரம்பிச்சிட்டீங்களா? அப்பதான் அவளோட நாத்தனார் கிட்ட இருந்து போன் வந்தது. அண்ணி, எப்படி இருக்கீங்க? நாங்க எல்லாரும் சேர்ந்து உங்க வீட்டுக்கு வர போறோம். இத சொல்றதுக்கு தான் நான் போன் பண்ணேன். அங்கேயே கொஞ்ச நாள் இருப்போம். அட கடவுளே, இவங்க இங்க வந்துட்டா என் மருமகளை பார்த்து நல்லா கிண்டல் அடிப்பாங்களே. கொஞ்ச நேரம் யோசிச்சு அவ இப்படி சொன்னா. அட அது என்னன்னா சுமன், நாங்க ரெண்டு வாரத்துக்கு வெளியில சுத்தி பார்க்க போறோம். எனக்கு நிறைய பேக்கிங் பண்ண வேண்டியிருக்கு. நான் அப்புறம் உங்ககிட்ட பேசுறேன்.
நீ எப்பமா பொய் சொல்ல ஆரம்பிச்ச அஞ்சு?
என்ன பண்றது, ஏற்கனவே இந்த பொண்ணு என்னோட பிபியை ஏத்து விட்டுட்டா. இந்த லட்சணத்துல உறவுக்காரங்க வந்தா நல்லா கிண்டல் அடிப்பாங்க. இவ கூட எப்படி இருக்க போறேனே தெரியல. அப்போதான் ஆனா ஒரு அழகான சேலைய போட்டுக்கிட்டு கையில டீ கப்போட வந்து அஞ்சு கிட்ட இப்படி சொன்னான். அத்தை, நான் உங்களுக்காக டீ செஞ்சுட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன். ஏங்க, இது நம்ம மருமக ஆனா தானா? எஸ் அத்தை, நான் உங்க மருமக ஆனா தான். இந்த இடத்துல எப்படி இருக்கணும், என்ன சாப்பிடணும், இதை எல்லாத்தையும் பத்தி எனக்கு மயாங்க் சொல்லி கொடுத்துட்டாரு. இதுக்கு முன்னாடி ஏதாவது தப்பு செஞ்சா ஐ ஆம் சாரி அத்தை. இனிமே உங்களுக்கு என்னால எந்த பிரச்சனையும் வராது. ஆக்சுவலி எனக்கு அம்மா அப்பா கிடையாது. நான் ஒரு அனாதை. ஸோ எனக்கு இதெல்லாம் தெரியாது. ஆனா கவலைப்படாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமா எல்லாத்தையும் கத்துப்பேன். ஆனா சொன்னதை கேட்டு சந்தீப்பும் அஞ்சுவும் ரொம்பவே எமோஷனல் ஆயிட்டு அவளை பாசமா கட்டி அணைச்சுக்கிட்டாங்க. எங்க மருமக இவ்ளோ நல்லவன்ட்டு எங்களுக்கு தெரியாது. நீ கவலைப்படாதடா, நான் உனக்கு எல்லாத்தையும் கத்து தரேன். அப்புறம் அஞ்சு ஆனாக்கு எல்லா வேலைகளையும் சொல்லி கொடுத்துட்டா. சில மாசங்கள்லயே அவ Indian life style, Indian food, language எல்லாத்தையும் கத்துக்கிட்டா. இப்படியே எல்லாம் நல்லபடியா போயிட்டு இருந்தது. அப்புறம் எல்லாரும் சந்தோஷமா சேர்ந்து வாழ்ந்தாங்க.
Thanks for watching.